வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ஸோ மேல பாருங்க, பனைமரம் தாங்க. பனைமரத்தோட நிறைய சிறப்புகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டோட தேசிய மரம் பார்த்தீங்கன்னா பனைமரம் தாங்க. ஸோ பனைமரம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு மாநில மரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருமையா சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படிங்கிறது அழிக்கப்பட்டு வர ஒரு இனத்துல இருந்துட்டு இருக்கு. அதை காக்கிறது நம்மளோட கடமை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பனைமரம் நீர் வளத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படுத்துங்க. காரணம் என்னன்னா ஒரு இருந்து சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நீர் வளத்தை வச்சுக்கும். அதனாலதான் நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே வைக்கும்போதும் சரி, மற்ற விஷயங்கள் எங்க வச்சாலும் பனை வந்து பாத்தீங்கன்னா அதோட கரையோரத்துல வச்சிருப்பாங்க. அதே தான் பாருங்க, இங்க சுத்தி பாருங்க, இந்த கழனியோட ஓரம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பனைமரம் வச்சிருக்காங்க. காரணம், சோ இந்த நிலத்தோட விவசாயிக்கு தெரிஞ்சிருக்கு பனைமரத்தோட அருமை. ஏன்னா நீர்வளம் முக்கியம், அதை நம்ம விட்டுறக்கூடாது. பனைமரம் வந்து பார்த்தோன்னா ஒரு மரம் இருந்தது அப்படின்னா குறைஞ்சது 20 மீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணியை தேக்கி வச்சுக்கும். அப்படின்னா இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 60-70 பனைமரம் இருக்கு. அப்ப எவ்வளவு நீரை வந்து பார்த்தோன்னா இந்த பனைமரம் தேக்கி வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த பனைமரத்தோட பயன்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்டது இருக்குங்க. பனைமரத்தோட அதோட குருத்துல இருந்து அடி வேர் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மக்களால பயன்படுத்தப்பட்டு தாங்க வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த காலத்துல வந்து சங்க காலத்துல ஓலைச்சுவடி எல்லாம் எழுதுவாங்க பாத்தீங்களா, இந்த பனை ஓலையை வச்சுதான் பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடி எழுதியிருக்காங்க. நம்மளோட முன்னோர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குடிசை வீடு கட்டுறதுக்கு பனை ஓலையை வச்சுதான் பாத்தீங்கன்னா குடிசை வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அதுல இருந்து எடுக்கிற அந்த மட்டையை வந்து பாத்தீங்கன்னா உரிச்சு வீடு கட்டுறதுக்கு நாரா பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இருக்கு பாருங்க மரம், இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 15ல இருந்து 20 வருஷம் மரங்க. இந்த மரத்தை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வெட்டி இதை சின்ன சின்ன துண்டுகளாக்கி இதை வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. வீட்டோட மேல் கூரைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திருக்காங்க. இது வந்து வைரம் பாஞ்ச மரம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அளவுக்கு ஒரு இரும்பு மாதிரி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு மக்களால் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண் பனை, பெண் பனை அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குங்க. ஸோ ஆண் பனையில வந்து பாத்தீங்கன்னா காய் காய்க்காது. ஸோ ஆனங்கான்னு சொல்லக்கூடிய அந்த குருத்து மட்டும் தான் பாத்தீங்கன்னா தள்ளிட்டு இருக்கும். ஆனா பெண் பனையில வந்து பாத்தீங்கன்னா ஸோ பனங்காய் காய்க்குங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நுங்கு சாப்பிட்றோம் பாத்தீங்களா, பனை நுங்கு, அது வந்து பாத்தீங்கன்னா பெண் பனையில இருந்து தான் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஸோ பதநீர் சொல்லுவாங்க, கல்லுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பனை மரத்துல இருந்து எடுக்கிறது. இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கிடையாதுங்க. உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சி ஒரு விஷயம். இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா கல்லுல நம்மள வந்து பாத்தீங்கன்னா உடம்புல இருக்க வலியை போக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சித்தரிக்கப்பட்டு போயிட்டு இருக்கு. அது உண்மையே கிடையாது. அந்த அளவுக்கு கல் வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சி. அதே மாதிரி வந்து பதநீரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம் தாங்க. ஸோ இதுல இருந்து எடுக்கக்கூடிய நுங்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பனங்காவை அறுத்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நுங்காவும் சாப்பிடலாம். ஒரு சிலர் வந்து அதை கழிச்சு அதுல இருந்து நுங்கு மட்டும் தனியா எடுத்து ஜூஸ் போட்டும் சாப்பிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம் தான்.
சப்போஸ் பனங்காய் வந்து பார்த்தீங்கன்னா முத்திடுச்சுன்னா அந்த முத்தினது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல பனம் பழமா மாறிடும். அந்த பனம் பழத்தை ரெண்டு வகையா சாப்பிடலாம். ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா செங்காய் சொல்லுவாங்க, அதாவது பழுக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ். அதை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து அது மேல இருக்க அந்த சதையை மட்டும் பார்த்தீங்கன்னா அறுத்து குண்டான்ல கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் அவிச்சு சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அதோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டவங்களுக்கு தான் அதோட அர்த்தமே. சப்போஸ் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. பனம்பழம் சப்போஸ் நல்லா பழுத்து கீழே விழுந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அதை எடுத்து கொஞ்சம் காய வச்சு மண்ணுல வந்து பார்த்தோன்னா புதைச்சி வச்சிருவோம். அப்படி புதைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 1ல இருந்து ஒரு 1.5 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொட்டையில இருந்து பனங்கொட்டையில இருந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா வேர் இறங்கிடும். அந்த வேர் தான் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த பனங்கிழங்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும், அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. உடம்புல இருக்க சூட்டை வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கக்கூடியது. மெயினா வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் போகக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பனங்கிழங்குல இருக்கு. அது இல்லாம பனங்கிழங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ரொம்ப நாள் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு நல்லா காய வச்சிருவாங்க. காய வச்சுட்டு அதை மிக்சியில போட்டு பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதை நெய்யில குழச்சி கூட சாப்பிடுவாங்க, இல்ல தேன்ல குழச்சி சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்றதுனால அதோட பலன் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாவே கிடைக்கும். அது எந்த அளவுக்கு எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதப்படுத்தி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதோட பலன் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அனுபவிக்கலாம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பனைமரத்துல. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பனைமரத்தை எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஸோ விவசாயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருசா பாக்குறது கிடையாது, விவசாயம் பெருசா கண்டுக்கிறது கிடையாது. அப்போ பனைமரத்தை மட்டும் என்ன பெரிய விஷயமா பார்க்க போறோம்? அப்படி இருக்காதீங்க. குறைஞ்சது வீட்டுக்கு ஒரு மரமாவது வந்து பாத்தீங்கன்னா வழங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இருக்கோம், ஸோ தண்ணி இருக்கு, எல்லா வசதியும் இருக்குங்க. ஆனா இது அடுத்த ஒரு 10-15 வருஷம்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி இருக்குமான்னு தெரியாது, கரெக்டுங்களா? அப்படி தண்ணி நாளைக்கு நம்மளோட தலைமுறைக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீட்டுக்கு குறைஞ்சது ஒரு 2ல இருந்து 3 பனைமரமாவது நட்டு அதை வந்து பார்த்தோன்னா வளங்க. இது இல்லாம ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஏரிக்கரை இருக்கு, குளக்கரை இருக்கு, ஸோ ஆத்தங்கரை இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் கிராமத்துல இருக்கீங்கன்னா பனை விதை நிறையவே கிடைக்குங்க. ஸோ அதெல்லாம் கிடைச்சது அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், ரெக்வஸ்ட் பண்ணி கூட கேட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்து ஒண்ணும் பண்ண தேவையில்லைங்க, பெருசாலாம் அதுக்காக நீங்க செலவு பண்ணவே தேவையில்ல. ஒரே ஒரு சின்ன ஒரு பள்ளம் எடுத்து அந்த விதையை போட்டு மூடிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்து பாத்தீங்கன்னா வேர் விழுந்து முளைச்சி அதுவே மரமா வந்துடும். நீங்க எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் பண்ண தேவையில்ல, தண்ணி ஊற்ற தேவையில்ல, அதுக்கு வேலி போட்டு பராமரிக்க தேவையில்ல, எந்த செலவும் நீங்க பண்ண தேவையில்ல. இயற்கையாவே அதுவே வந்து பாத்தீங்கன்னா தன்னைத்தானே அது வந்து பாத்தீங்கன்னா வளர்த்து ஸோ இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மரமா வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்து நிற்கக்கூடிய தன்மை பனைமரத்துக்கு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பனைமரத்தை எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாத்து அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு போகணும். இன்னைக்கு மரம் அப்படின்னா சிட்டி சைட்ல இருக்கவங்கலாம் பாத்தீங்கன்னா என்னன்னே தெரியாது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பார்ப்பாங்க. நுங்குன்னா தெரியும் அதை சாப்பிட்ற பொருள், ஆனா அது எப்படி வருது, எந்த மரத்துல இருந்து வருதுன்னு கூட தெரியாது. ஒரு கிராமத்துல இருந்து வந்த ஒரு பர்சனா வந்து பாத்தீங்கன்னா பனைமரம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு பனைமரம் வளர்க்குறேன். அது கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா நான் வளர்த்துட்டு இருக்கேன். எங்க வீட்டுல எவ்வளோ திட்டினாங்க, எதுக்குடா அது வெட்டிட்டு தேவையில்ல, அது இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிக்கும், பாம்பு வரும், அது வரும்னு. அவ்வளோ சண்டை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து அவ்வளோ பெரிய மரமாக்கி வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு தண்ணி தேவை, என்னோட தலைமுறைக்கு தண்ணி தேவை. ஸோ இதை இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு விஷயத்த உங்களோட மைண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இது பண்ணுங்க. ஸோ பனைமரம் அப்படிங்கிறது நம்மளோட மாநில மரம், அதை விட்டுறாதீங்க. ஸோ விட்டுற மாட்டீங்கன்ற ஒரு நம்பிக்கையில சொல்றேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் சேவ் பண்ணுங்க பனைமரத்தை. பை.